I love this game. Hello? Hello?
So guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்ன ப்ரோ நீ ஏன் அங்கிள் ஹார்டியோட டீமில் சேர்ந்துட்டியான்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு ஃபன்னுக்காண்டி தான் போட்டேன். ஸோ நம்மளாம் அங்கிள் ஹார்டி வருவாருன்னு சொல்லி சும்மா ஒரு மூணு நாலு மாதமாக நம்மளாம் காத்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கே நான் நிறைய அப்டேட்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ பேக்லாஸ்க்கு வருவார், கடைசியாக ஃபைனலில் hundred percentage king and queen of the ரிங்குக்கு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி நேரத்தை கூட முட்டு தான் கொடுத்து பார்த்தேன். பட் அப்படி சொல்லி நம்ம மண்டையில் நாமத்தை போட்டு விட்றானுங்க. சரி, இப்போ நடந்தது தான் நடந்துட்டு ப்ரோ, இப்போ என்ன ப்ரோ அப்போ இந்த மாதிரி காமிச்சிருக்கேன்னா, வழக்கம் போல் தான் இந்த கிங் ஆஃப் the ரிங்குக்கு டோர்னமெண்ட்லேயும் அந்த மாதிரியான ஒரு கியூஆர் கோடாக ரிலீஸ் பண்ணாங்க கைஸ். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அதில் என்ன கூட விட்டுருக்கு அப்படின்னா, ஸோ அந்த வீடியோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரை குறிக்குது. ஸோ அதில் இருக்க கேமை குறிக்குது. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹார்டி ஸோ அந்த டீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டுக்கு உருவாகிருக்கு. அந்த டேட் எங்கே குறிக்குது அப்படின்னா ஜூன் மாதம் கிளாஸ் ஆஃப் the கேசில் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி அந்த அங்கே இருக்கக்கூடிய டேட்டை குறிக்குது. ஸோ இதுக்கு முன்னையே நைட்டு ஆஃப் the இந்த king and queen of the ரிங்குக்கான பேப்பர்விலையும் so அந்த ஜடா அந்த மாதிரியான ஒரு இடத்தையே அவர் டீஸ் பண்ணியிருந்தார். இப்போ கிளாஸ் ஆஃப் the கேசிலில் பார்த்தீங்கன்னா அவர் டீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை என்னன்னு நானும் எனக்கு குழப்பமாக தான் இருக்குது. ஸோ ஏன் நான் நம்பி சொல்லலாம்னு பார்த்தா இப்போ எனக்கே பயமாக இருக்குது. ஏன்னா நீங்களாம் என் பின்னுக்கு திரும்பிடுவாங்களோன்னு சொல்லி. ஸோ ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது கைஸ். அதான் இப்போ அந்த டீஸை வச்சு நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எனக்கும் ஒன்றும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. ஸோ வழக்கம் போல் நான் பார்க்குறது மாதிரி தான் அந்த டேட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ டூ கே டுவெண்ட்டி ஃபோர் அந்த கேமே டீஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது எந்த லெவல்லையும் தெரில. சரி, இந்த மாதிரி அவங்க டீஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்ன தான் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம சேனலில் இனிமேல் அங்கிள் வாடியை பற்றி பெரிய லெவலில் பேச போகிறது இல்லை. ரொம்ப முட்டு ஏதாவது அப்சர்வர்ஸ் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா நான் அதுக்கப்புறமா ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் அதை பார்த்து சொல்கிறேன். இப்போதைக்கு எனக்கே சிறையாக இருக்குது இந்த அங்கிள் கார்டி இருந்தால்.
இப்படி ஒரு குழப்பமான நியூஸில் இருந்து நாம இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க நண்பர். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நியூஸாக பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த குயின் ஆஃப் the ரிங்கை முடிஞ்ச உடனே நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் அஃபிஷியலாக ஒன்று சொல்லியிருப்பார். அதாவது நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா இப்போ மெடிக்கலியராக க சூப்பராக ஃபிட் ஆகிட்டார். ஸோ கிளாஷ் ஆஃப் the கேசலில் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக ஒரு மேட்சும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்க்கான மேட்சை பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக அவங்க கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியும் ரெண்டாம் தேதி ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் நடத்துறதுக்கான ஒரு அஃபிஷியலான டேட் வந்துடுச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, ரெண்டு நாள் சம்மர் ஸ்லாம் ஒரு ரெசில்மேனியா மாதிரி நடக்க போகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி இதில் ஒரு அப்டேட் இருக்குது. இது என்ன மாதிரினா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சம்மர் ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சும்மா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஆடியன்ஸ் இருக்கிற லெவலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருக்குறாங்க. பார்த்துக்கோங்க, இப்போ வச்சுட்டாங்க. இனி அந்த டைமில் கூட டேட்டை மாற்றலாம் சும்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விற்கிறத பொறுத்து எக்ஸ்ட்ரா டிக்கெட்டை கூட அவங்க வைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இப்போ அஃபிஷியலாக நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நய இந்த நட்டாலியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது கான்ட்ராக்டை கொடுத்து இது அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் அதை சைன் பண்ணிட்டாங்களான்னு சொல்லி இன்னும் கன்ஃபார்மாக வரல. அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்டிங்கோட மகன் இருக்கார்ல, ஸோ இப்போ அஃபிஷியலாக அவர் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காராம். ஸோ அடுத்த ஸ்டிங்கை கூட நம்ம மேபி ஃப்யூச்சர் சில வருஷங்கள் கழித்து டபிள்யூ டபிள்யூவில் கூட எதிர்பார்க்கலாம் மக்களே. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக கிங் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட் மேட்ச்சில் நம்மளுடைய கிங் ஆர்ட் பார்த்தீங்கன்னா ஜி ரிங் ஜெனரல் குந்தர் மாதிரி இருப்பார். ஆனால் அஃபிஷியலாக இப்போ அவர் ஆயிட்டார். பட் இது பார்த்தீங்கன்னா குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு பறி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் the ring முடிஞ்ச உடனே டோர் அந்த ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸோ ரேண்டி தோத்தார்ல, ஸோ அவரோட ஷோல்டர் ஸோ ப்ரெஸ்ஸை சொன்னோடனே நம்ம ட்ரிபிள் ஹெச்னு சொல்லியிருப்பார். எஸ், எனக்கும் தெரியும். ஆனால் நம்ம ரெஃப்ரி பார்த்தீங்கன்னா ரிங்கா ஜென்ரலாக அந்த கிங்காக பார்த்தீங்கன்னா குந்தரை தான் ஆக்குனாரு. ஸோ அவரோட டிசிஷன் தான் அப்படி சொல்லியிருப்பார். ஸோ ஆனால் அவர் சொல்லியிருப்பார் இதுக்கான ரீமேட்ச் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டீ. ஸோ பார்ப்போம். ஏன்னா இப்போதைக்கு அந்த மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரேண்டிக்கு ஒரு சைடில் இன்ஜுரி ஆன மாதிரி காமிச்சாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் பார்க்கலாம், மேபி சம்மர் ஸ்லாம் டைமில் கூட எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் அது உறுதி கிடையாது. பட் இப்போதைக்கு இதுதான் ஸ்டாண்டர்ட். நம்மளுடைய க டபிள்யூ டபிள்யூ கம்பெனிக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளுடைய ரிங் ஜெனரல் பார்த்தீங்கன்னா க்ளீனாக வின் பண்ணல அப்படிங்கிறது மாதிரி. ஸோ வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்காங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆல் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். யோ நீ எந்த ஒரு பெரிய அப்டேட்னு சொல்லலைன்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ஒன்றுமே வரல கைஸ். நான் வந்தோன்னே ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இவ்வளோ நேரம் கேதர் பண்ணி வச்சுருந்ததுல இவ்வளோ நியூஸ் தான் கிடச்சிருக்கு. So thank you so much.